விறுவிறுப்பான அரசியல் நிகழ்வுகளை பற்றிய ஆய்வுகள், நியாயங்களின் நிறம் மாறாத கூர்மையான விமர்சனங்கள், தீமைகளை சுட்டெரிக்கவும் நல்ல அரசியலை வளர்த்தெடுக்கவும் அறிவார்ந்த விவாதங்கள், இளைய தலைமுறையிடம் விழிப்புணர்வை ஊட்டும் விரிவான வரலாற்று விளக்கங்கள், கலை, இலக்கியம், ஆன்மீகம், பண்பாடுகளை படம் பிடித்து காட்டும் கருத்தோவியங்கள் வாரந்தோறும் உங்கள் தமிழருவி தர்பாரில் அணிவகுக்கும்.
தமிழருவி தர்பார் நேயர்களுக்கு வணக்கம். விடை தேடும் வினாக்கள் பகுதிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கும் ஆன்மீகம் சார்ந்த சில கேள்விகளோடு ஐயாவை நாம் சந்திக்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம் வாசுகி.
ஜீவன் பிரம்மம் என்று சொல்கிறார்கள். ஜீவன் என்றால் உயிர் என்று நமக்கு அனைவருக்குமே தெரியும். பிரம்மம் என்றால் உண்மையிலேயே இருக்கக்கூடிய ஒரு மெய்ப்பொருள். இந்த பிரம்மத்திலிருந்து தோன்றிய உயிர் உள்ள உயிரற்ற பொருட்களுக்கு நாமத்தான் நாம ரூபங்களை ஏற்படுத்தி கொள்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேனே, கடல் இருக்கிறது. கடலில் இருப்பதும் தண்ணீர் தான். அந்த கடலில் அலைகள் எழுகின்றன. அந்த அலைகளுக்குள் இருப்பதும் தண்ணீர் தான். அந்த அலை ஓய்ந்த பிறகு இருப்பதும் தண்ணீர் தான். ஆனால் அதே தண்ணீரை நாம் கடல் ரூபத்திலும் அலைகள் ரூபத்திலும் பார்த்து கொண்டிருக்கிறோம் இல்லையா? அப்போது எந்த இடத்தில் அந்த கடலுக்குள் அந்த தண்ணீர் நிறைந்திருப்பது போல, நான் ஏற்கனவே சொன்ன ஒரு உதாரணத்தை தான் இப்பயும் சொல்ல விரும்புகிறேன். ஒரு பானையானது அந்த மண்ணுக்குள்ளேயே இருக்கிறது. அப்படி எப்போ ஒரு பானை களிமண்ணாக மாறிவிட்டதோ அப்போதே இந்த ஜீவன் எல்லாம் ஆன்மாவாக மாறிவிட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. ஜீவனும் பிரம்மமும் ஒன்றா, இல்லைன்னா இதில் ஏதாவது வேறுபாடு இருக்குதா?
அதாவது ஏற்கனவே உங்களுக்கு சித்தாந்தம் பற்றி நான் விளக்கமாக சொன்னேன்.
ஆமாம்,
சித்தாந்தத்தை பொறுத்தவரையில் சைவத்தில் நீங்கள் அடிப்படை கருத்தே வந்து பதி, பசு, பாசம் மூன்றுமே அனாதி,
ம்
மூன்றுமே அனாதியானவை, ஒன்றினால் ஒன்று உருவாக்கப்பட்டது அல்ல. பதியினால் பதி இருக்கிற பொழுதே பசுவும் இருந்தது, பசு இருக்கிற பொழுதே நீங்கள் பாசமும் இருந்தது என்று முதல்ல நம்ம பார்த்தோம். இறைவனால் உயிர்கள் படைக்கப்பட்டதாக சைவத்தில் நாம் பார்க்கவில்லை.
பார்க்கலாம்.
ஆனால் வேதாந்தம் என்பது நீங்கள் வந்து ஏறக்குறைய மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டதாகத்தான் வேதங்கள் பேசப்படுகின்றன.
அப்படி சொல்லலை. ம்
இரண்டாயிரத்தி அறநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டதாகத்தான் உபனிஷதங்கள் பேசப்படுகின்றன. எனவே இந்த வேதங்களும் உபனிஷதங்களும் உருவாக்கி கொடுத்திருக்கக்கூடிய கருத்தியல் தான் இந்த பிரம்மம் என்பது.
ம்.
அதில் கூட இன்னும் ஆழமாக பார்த்தால் வேதங்களில் நீங்கள் பிரம்மத்தை காண முடியாது.
ம்.
வேதங்களில் பல தெய்வ வழிபாட்டை கூட நாம் பார்க்கிறோம், புரியுதுங்களா? அதில் இந்திரன் வழிபாடு முக்கியமாக இருக்கிறது என்றாலும் கூட அதில் வருணனும் வருகிறான். எல்லாமே இயற்கை தெய்வங்கள் எல்லாமே போற்றப்படுகின்றன. பொதுவாக இப்போ வந்து ரிக்வேதம் என்றாலே அது பிரார்த்தனை பாடல்கள் தான்.
ம்.
இந்த ரிக்வேதத்தின் பிரார்த்தனை பாடல்கள் என்ன பிரார்த்தனை என்றால், என்னை நன்றாக வைத்திரு, என் குடும்பத்தை நன்றாக வைத்திரு, என்னிடம் இருக்கக்கூடிய விலங்குகள் நன்றாக பராமரிக்கப்பட வேண்டும், இப்படியெல்லாம் தன்னுடைய நலனுக்காக செய்த பிரார்த்தனைகள் தான் உங்களுக்கு ரிக்வேதம்ல நம்ம பார்க்கிறோம்.
ம். ம். ம்.
இப்போ வந்து ரிக்வேதம் என்பது இந்த பிரார்த்தனை பாடல்களை கொண்டது. இப்போ யஜுர்வேதம் என்பது எப்படி இறைவனை அடைவதற்கு வேள்விகள் செய்ய வேண்டும் என்று வேள்வி முறைகளை பற்றி பேசுவது. சாமவேதம் என்பது இசையின் மூலமாக, ஒரு குறிப்பிட்ட இசை வடிவம்தான் சாமம், அந்த இசை வடி மூலமாக இறைவனை அடைவதற்கான அந்த முயற்சிகளை பற்றி பேசுவது. அதர்வனம் என்பது இந்த மந்திரங்களை பற்றி பேசுவது.
ம்.
ஆக நான்கும் இருக்கிற நிலையில் பிரம்மம் பேசப்படவில்லை.
ம்.
இதற்கு பிறகு இந்த வேதங்களின் சாறு இறக்கப்பட்ட நிலையில் பின்னாலே தான் உபநிடதங்கள் உருவாக்கின்றன. இந்த உபநிஷதங்களை தான் இப்பொழுது நாம் நூற்றி எட்டு உபநிடதங்கள் என்று பேசிக்கொண்டிருக்கிறோம். இந்த உபநிஷதங்கள் அனைத்தும் சின்ன சின்ன வேறுபாடுகள் மாறுபாடுகள் இருந்தாலும் ஒன்றை அவை தெளிவாக வற்புறுத்துகின்றன. பிரம்மம் ஒன்றுதான். இங்கேதான் பிரம்மம் குறிப்பிடப்படுகிறது. இந்த பிரம்மம் தான் நிலையானது. இந்த பிரம்மத்திலிருந்து தோன்றியவை பிறகு பிரம்மத்திலேயே ஒடுங்கும் என்று தான் பேசுகிறார். அதனால தான் நீங்கள் நான்கு வேதங்களையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வேதத்திலும் ஒரு மகா வாக்கியம் இருக்கு.
ம்.
நாமெல்லாம் பேசிக்கொண்டிருப்பது பேசுகிற அடுத்த நாள் வரை கூட ஆயுள் இல்லாத வெற்று வாக்கியங்கள்.
ம்.
ஆனால் ஒரு நாலாயிரம் ஆண்டுகள் மூவாயிரத்து ஐநூறு ஆண்டுகள் மனிதருக்கு இடையே இன்றும் இரவாமல் வாழுகிற இனியும் வாழப்போகிற வாக்கியங்களாக இருப்பதனாலே தான் அவை மகா வாக்கியங்கள் என்று போற்றப்படுகின்றன.
ம்.
இந்த நான்கு வேதங்களிலும் நான்கு மகா வாக்கியங்கள் இருக்கின்றன.
ம்.
இப்பொழுது முதல் வேதம் என்று பேசப்படுவது ரிக்வேதம்.
ரிக் ரிக்வேதம். ம்.
ரிக்வேதத்தில் நீங்கள் பார்த்தால் பிரக்ஞான பிரம்ம என்பதுதான் அதனுடைய மகா வாக்கியம்.
ம்.
பிரக்ஞான பிரம்ம என்றால் என்ன? உன் பிரக்ஞையில் பிரம்மம் இருக்கிறது.
ம்.
என்னுடைய பிரக்ஞையில் தான் பிரம்மம் இருக்கிறது.
அந்த உணர்வு, கான்சியஸ்னஸ்.
என் உணர்வு பிரம்மம் என் உணர்வு மயமாக உள்ளே இருக்கிறது.
ம். ம்.
இதுதான் பிரக்ஞான பிரம்ம. அதற்கு அடுத்து நீங்கள் வந்து பார்த்தால் ரிக் யசூர் வேதம்.
சாமவேதம். யஜு
இந்த யசூர் வேதம் அகம் பிரம்மாஸ்மி என்கிறது.
நான் தான் அந்த பிரம்மமாக இருக்கிறேன்.
நான் தான் பிரம்மம், பிரம்மம் வேறு நான் வேறு அல்ல, அகம் பிரம்மாஸ்மி என்கிறது. அதுக்கு பிறகு சாம வேதம் தத் துவம் அசி.
தத்வம் அசி,
தத் என்றால் அது, துவம் என்றால் நீ, அசி என்றால் இருக்கிறாய், நீ அதுவாக இருக்கிறாய். நீ எதுவாக இருக்கிறாய்? நீ தான் கடவுளாக இருக்கிறாய்.
கடவுளா.
எந்த வேறுபாடும் இல்லை.
ஓகே.
இப்போ இந்த அதர்வண வேதம் என்றால் அயம் ஆத்மா பிரம்ம, என்னுடைய ஆத்மாவுக்குள்ளே தான் பிரம்மம் உறைந்து கிடக்கிறது.
ஆத்மா பிரம்மம் இருக்கிறது.
அப்படி பார்த்தால் இந்த வேதங்கள் முன்னெடுத்து வைத்திருக்கின்ற நான்கு மகா வாக்கியங்களை வைத்து கொண்டுதான் உபநிடதங்கள் பிறகு விரிவாக விளக்க உரையை வழங்குகின்றன.
ம்
இவற்றில் வந்து சொல்லப்படுவது என்ன என்றால், பிரம்மம் ஜீவன் வேறு வேறு அல்ல.
ம்
இந்த ஜீவன் பிரம்மத்திலிருந்து வந்தது, அந்த பிரம்மத்திலேயே போய் ஒடுங்க போகிறது.
ஒடுங்குகிறது. ம்
நீங்கள் சொன்னீர்கள் இப்போ அடிக்கடி இப்போ வந்து சட்டி, பானை, இந்த குடம் எல்லாம் மண்ணுக்குள் அடக்கம்.
ஆ பானை தண்ணி. ஆ ம்
சட்டியும் பானையும் குடமும் மண்ணுக்குள் அடக்கம்.
ம் பிரம்மத்தில் அடங்கும்.
உயிர்கள் அனைத்தும் பிரம்மத்துக்குள் அடக்கம், பிரம்மத்துக்குள் அடக்கம்.
ம் ம் ம்
இவ்வளவுதான். அதனால் இதுல வந்து ஜீவன் இறைவன் இந்த இரண்டிற்கும் இடையில் இருக்கக்கூடிய நிலைப்பாட்டில் கொஞ்சம் மாறுபாடுகளை விளக்குவது தான் சங்கரருடைய அத்வைதம், பிறகு ராமானுஜருடைய விசிஷ்டாத்வைதம், அது பிறகு மத்வ மத்வருடைய துவைதம்.
ம் ம் ம்
இந்த மூன்றையும் எடுத்து வைத்துக் கொண்டு பார்த்தீரென்றால் இறைவன் ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் இடையே இருக்கக்கூடிய உறவு நிலையை பற்றி தான் இந்த மூன்றும் அதனதன் பார்வையில் பேசுகின்றன.
ம் ம்
ஆனால் பரமாத்மாவோடு ஜீவாத்மா இணைவது தான், அதில் மாற்றமே கிடையாது.
ம்
புரிகிறதா? நீங்க பிரம்மம் வேறு, நீங்கள் வேறு இல்லை.
ம்
இதைத்தான் பாரதி கொண்டாடுகிறான். நீங்க தத்துவமசி, கடவுள் நீயே, கடவுள் நீயே என்று அவன் பாடுகிறான்.
ம்
அப்ப நீ தான் கடவுள். அப்ப நான் கடவுள்னு சொல்ற, எனக்குள் பிரம்மம் இருக்கிறது என்பதனாலேயே நான் கடவுளாகி விட்டேன் என்பது அல்ல.
நான் கடவுள். ம்
நான் கடவுள் ஆவதற்கான அத்தனை தன்மைகளையும் பெற வேண்டும்.
ம்
புரியுதுங்களா? இப்ப நான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதமான அயோக்கியத்தனங்களையும் நான் செய்து கொண்டிருந்தால் நான் எப்படி கடவுளாக முடியும்? நீங்கள் கடவுளோடு ஒன்றி கலக்க வேண்டும் என்றால் நீங்கள் உள்ளுக்குள் அத்தனை பரிமாணங்களிலும் நீங்கள் பக்குவமடைய வேண்டும். அதனால சட்டியானாலும் சரி குடமானாலும் சரி எதுவும் மண்ணுக்குள் அடக்கம். பிறக்கின்ற உயிர்கள் அனைத்தும் பிரம்மத்துக்குள் அடக்கம்.
அடங்கும். ம்
அவ்வளவுதான் வந்து இந்த வேதாந்தம் பேசுவது.
சொல்கின்றது. ஆமாம்,
அதனால் இதை பற்றி நாம் வந்து சித்தாந்தத்தும் நிலைப்பாடு வேறு, வேதாந்தத்துடைய நிலைப்பாடு வேறு.
இதனுடைய நிலைப்பாடு வேறு.
மனிதன் வேதாந்தம் சொல்லுவது என்ன?
ம்
நினைத்தால் நீ உள்ளுக்குள் தான் கடவுள் இருக்கிறான்.
ம்
உள்ளுக்குள் இருக்கிற கடவுளை நீ காணாமல் எங்கெங்கோ தேடி அலைகிறாயே ஏன் என்பதுதான் அங்கே முக்கியமான கேள்வி. அதுதான் வேதாந்தம். அதனால் இதில் வந்து நீங்கள் ரெண்டு நிலைப்பாடுகளை நாம் பார்க்கணும். சித்தாந்தம் என்பது ஒரு நிலைப்பாட்டில் நிற்கிறது, வேதாந்தம் என்பது இன்னொரு நிலைப்பாட்டில் நிற்கிறது.
ஓகே, இனி ஒரு இறுதியாக ஒரே ஒரு கேள்வி ஐயா. இப்போது இந்த உடல் மனம் இரண்டுமே அடிப்படையில் நமக்கு ஒரு சிறை போல தான் தெரிகிறது. ஆனால் இந்த உடலும் மனமும் இருந்தால்தான் இந்த உலகத்தில் நாம் இயங்க முடியும். அந்த உடலை கொண்டு தான் ஒரு முக்தி நிலையை அடைய முடியும் என்கிறார்கள். முக்தி என்றால் என்ன? பிறப்பு இறப்பு இவற்றிலிருந்து விடுதலை அடைவது தான். இப்போ வாழ்வின் உச்ச நிலையான அந்த முக்தி நிலையை நம்மால் அடைய முடியுமா?
நிச்சயம் அடைய முடியும். அதற்கு தான் வந்து ஜீவன் முக்தர்கள் என்றே சொல்லப்படுகிறது இல்லையா? இப்போ ஜீவன் முக்தர்கள் என்றால் வாழுகிற பொழுதே அவர்கள் முக்தி நிலையை அடைந்து விட்டவர்கள்.
ம்
இறப்புக்கு பின்பு நீங்கள் அடையக்கூடிய முக்தி நிலை என்பது வாழுகிற பொழுதே அடைந்து விட முடியும். அப்படி அடைந்தவர்கள் தான் ஜீவன் முக்தர்கள். நீங்கள் வந்து இப்பொழுது பட்டினத்தாரை போன்ற சித்தர்கள் எல்லாம் ஜீவன் முக்தர்கள் தான்.
ம்
நீங்கள் வந்து வாழுகிற பொழுதே முக்தி நிலையை அடைய முடியுமா என்று கேள்வி கேட்டால், முக்தி நிலையை அடைவதற்கு நான்கு வாசல்கள் இருக்கின்றன.
ம்
அந்த நான்கு வாசல்கள் வழியாக நீங்கள் நடந்து சென்றால் முக்தி நிலையை நீங்கள் அடைந்துவிட முடியும். அதில் முதல் வாசல் உங்கள் புலன்களை கட்டுப்படுத்துதல், புலன் அடக்கம். இந்த ஐந்து பொறிகளையும் அவற்றினுடைய விருப்பத்திற்கு ஏற்றாற் போல நீங்கள் விட்டுவிட்டால் நிச்சயமாக உங்கள் மனம் ஒரு கட்டுக்குள் அடங்காது. எனவே முதலில் புலன்களை அடக்க பழக வேண்டும். அதனால் முதல் வாசல் புலன் அடக்கம். இரண்டாவது வாசல் எது நன்மை எது தீமை என்று ஆழமாக உள்ளுக்குள் சென்று உணர்ந்து அவற்றில் ஒரு தெளிவினை பெற்று தீமையை அகற்றி நன்மையின் பக்கமே நடப்பது. அது இரண்டாவது நிலை. பிறகு நீங்கள் மூன்றாவது நிலை என்பது வேட்கையை நீங்கள் தவிர்க்க வேண்டும்.
ம்
வேட்கை என்பது விருப்பத்தின் உச்சம்.
ஆசை வேறு, வேட்கை வேறு.
ஆசை, விருப்பம் எல்லாவற்றினுடைய உச்சம்தான் வேட்கை.
உச்சம். ம்
அதனால தான் உங்களுக்கு பாரதி சொல்வான், எப்பொழுது மரண பயம் இல்லாமல் போகும்னா அச்சத்தை வேட்கை தன்னை அழித்து விட்டால் அப்போது சாவும் அங்கே அழிந்து போகும் என்கிறான். அவன் உன்னுடைய அச்சம் மரணத்தின் பார்ப்பட்டதாக இருக்கிறது.
வேட்கை.
உன்னுடைய வேட்கை இந்த மரணம் வந்தால் இவையெல்லாம் நமக்கு இல்லாமல் போய்விடுமே என்பதன் மூலம் அச்சத்தை தருகிறது. இந்த அச்சத்தையும் இந்த வேட்கையையும் நீ அழித்து விட்டால் அப்போது சாவும் அங்கே அழிந்து போகும், மரணமில்லா பெருவாழ்வு உனக்கு வரும்.
ஓ
எனவே வேட்கை என்பது என்ன? விருப்பு வெறுப்பு சார்ந்தது.
இல்லையா? ஒன்றின் மீது விருப்பம் கொண்டு அது பெருவிருப்பாக மாறுகிற பொழுது அது வேட்கை வளர்கிறது. அதிலிருந்து விடுபட வேண்டும். விருப்பு வெறுப்பற்ற நிலையில் உங்கள் மனதை கொண்டு போய் நிறுத்துவது மூன்றாவது நிலை. நான்காவது, வார்த்தைக்கும் வாழ்க்கைக்கும் இடைவெளியே இல்லாத சான்றோர்களிடம் சென்று சேர வேண்டும்.
இரு
இந்த நான்கு நிலைகளிலும் நீங்கள் தெளிவாக நடந்தால் முக்தி நிலையை அடைய முடியும். ஒரு ஜீவன் முக்தனாக இருப்பதற்கு அடையாளம் என்ன என்று நீங்கள் கேட்டால் பட்டினத்தாருடைய ஒரு பாடலை போல் வேறு எதிலும் விளக்கம் சொல்ல முடியாது. பேய் போல் திரிந்து பிணம் போல் கிடந்து இட்ட பிச்சையெல்லாம் நாய் போல் அருந்தி நரி போல் உழன்று நன்மங்கையரை தாய் போல் கருதி தமர் போல் அனைவர்க்கும் தாழ்மை சொல்லி சேய் போல் இருப்பர் உண்மை ஞானம் தெளிந்தவரே.
நாய் போல் உழன்று
என்ன அழகான பாடல் பட்டினத்தார் சொல்றார். ஒரு உண்மையான ஜீவன் முக்தி நிலையை அடைந்தவன் எப்படி இருப்பான்னா, பார்த்தா பேய் பிசாசு மாதிரி உலகம் சுத்தி நிற்பான், பேய் போல் திரிவான், பிணம் போல் கிடப்பான், இட்ட பிச்சையெல்லாம் நாய் போல் அருந்துவான். நீங்க வந்து இதை கொடு அதை கொடு என்று வேண்டி அவன் எதையும் பெற்று உண்ண மாட்டான். கிடைத்ததை உண்பான், கிடைத்த கந்தலை ஆடையாக உடுத்திக் கொள்வான், பார்க்கும் இடத்தில் படுத்துக் கொள்வான். அதனால பேய் போல் திரிந்து பிணம் போல் கிடந்து இட்ட பிச்சையெல்லாம் நாய் போல் அருந்தி நரி போல் உழன்று நன்மங்கையரை தாய் போல் கருதி, பெண்மக்களை தாயாக பார்க்கக்கூடிய உள்ளமுடையவனாக மாறி தமறு போல் அனைவருக்கும் தாழ்மை சொல்லி. இதையெல்லாம் படிக்கணும். நம்ம படிக்காமலே நம்ம பிள்ளைகள் இருக்கிறாங்களேன்னு தான் என் கவலை. தமர் போல், நான் தமர்னா எல்லாம் உறவினர்கள், உறவு போல் அனைவருக்கும் தாழ்மை சொல்லி அனைவரும் பணிவாக நடந்து சேய் போல் குழந்தை போல இருக்கணும்.
உறவினர்கள்
இப்போ கர்த்தர் வந்து பைபிளில் என்ன பேசுகிறார்? இறைவனுடைய ராஜாங்கத்தில் குழந்தைகளுக்கு தான் இடம். காரணம் என்ன?
பரிசுத்தமான மனநிலையில் இருக்கும்
பரிசுத்தமான மனம், அங்கே எந்த கரையும் இல்லை, எங்கே குறையும் இல்லை. எனவே குழந்தை போல இருக்கக்கூடியவன் தான் உண்மை ஞானம் தெளிந்தவன் என்று பேசுகிறார் பட்டினத்தார். இந்த இலக்கணங்களுக்கு உட்பட்டு வாழக்கூடியவன் தான் ஜீவன் முக்தன். எனவே முக்தி நிலையை நாம் இந்த வாழும் வாழ்க்கையின் மூலமாகவே அடைந்து விடவும் முடியும்.
வாழும் போதே ம்
இதற்கு பிறகும் ஒரு உலகம் இருக்கிறது என்றால் அந்த உலகத்தில் நீங்கள் முக்தி பெற்றவராக போய் சேர்ந்து விடவும் முடியும்.
ம்
இதற்கு மிக முக்கியமான வாசல்கள் நான்கு. நான்கு வாசல்களில் நீங்கள் நடந்து செல்ல வேண்டும்.
அதான் புலனடக்கம்னு சொன்னீங்களே. இப்போ வந்து ஆனந்தத்தின் உச்சம்தான் முக்தி அப்படிங்கிறோம். இந்த இடத்துல எனக்கு திருக்குறள் ஒன்று தான் ஞாபகத்திற்கு வருகிறது. யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன்.
அழகான குரல், அற்புதமாக சொன்னீங்க, சொல்லுங்க.
எந்தெந்தவற்றிலிருந்தெல்லாம் நமக்கு துன்பங்கள் வருகிறதோ அவற்றையெல்லாம் நீக்கிக் கொண்டே வந்தால் துன்பங்கள் வாழ்க்கையில் இல்லாமல் போகும். துன்பம் இல்லாத வாழ்வு ஆனந்தம் தானே. அப்ப ஜீவன் முக்தர்களாக வாழ்வதற்கு இந்த ஒரு குறளை பின்பற்றினால் போதும்.
உண்மைதான். ஏனென்றால் ஒரு செயலை செய்கிற பொழுதுதான் அந்த செயலுக்கு ஏற்ற விளைவு வரும். அது இன்பமோ துன்பமோ. அதனால தான் சொல்லற சும்மா இருன்னு சொல்றதே, செயலற்று கிடப்பது என்று.
ம்
அது உச்சம். நீங்களும் நானும் அந்த உச்சத்தை அவ்வளவு எளிதாக அடைந்து விட முடியாது.
அடைய முடியும்.
இப்போ நான்கு வாசல்கள் என்று உங்களுக்கு நான் சொன்னேன். இப்போ நான்கு வாசல்கள் இல்லை, முதல் வாசல் புலன் அடக்கம் சொன்னேன். அப்போ நீங்கள் வந்து ஐந்து பொறிகளையும் அடக்கி ஆள்பவன் தான்.
அதுக்கு வைராக்கியம் வேணும்.
அதுக்கு வைராக்கியம் வேணும். அழகாக சொன்னீங்க. அந்த வைராக்கியம் அனைவருக்கும் எளிதில் வாய்க்குமா என்றால் அதற்கு ரொம்பவும் சிரமப்பட வேண்டும் புலன் அடக்கத்திற்காக.
ம்
அதே போல் நீங்கள் அடுத்து நீங்கள் பார்த்தால் ஒரு ஒரு கட்டமாக நான் சொன்ன அந்த நான்கு நிலையையும் எளிதாக நீங்கள் எல்லோருக்கும் வசப்படாது. அது ஒரு தவம்.
ம் யா
அப்படி வாழ்க்கையை ஒரு தவமாக இயற்றுகிற நிலையில் விருப்பு வெறுப்புகளை கடந்து நீங்கள் வாழ பழகிவிட்டால் அந்த நிலையிலேயே நீங்கள் முக்தி நிலையை அடைந்து விட்டீர்கள்.
ஓகே, ரொம்ப நன்றி ஐயா. வெகு அற்புதமாக நான் கேட்ட ஆன்மீகம் சார்ந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் கொடுத்தீர்கள். மிக்க நன்றி.
எவ்வளவு தூரம் இவற்றையெல்லாம் இன்றைய காலப்போக்கில், இன்றைய அவசரகதியான வாழ்க்கையில் ஆற அமர உட்கார்ந்து கேட்டு அதன் மூலம் ஒரு தெளிவை பெற்று அதன்படி வாழ்வதற்கு முயல்வார்கள் என்று யோசித்தால் நாம் இவற்றையெல்லாம் பேச முடியாது. ஆனால் அவர்கள், அதாவது மக்களுக்கு எது பிடிக்குமோ அதை மட்டும்தான் தருவது என்று முடிவெடுப்பது வேறு, மக்களுக்கு எது நல்லதோ அதை மட்டும்தான் தருவது என்று முயன்று பார்ப்பது வேறு. அந்த இரண்டாம் நிலையில் நீங்களும் நானும் இருக்கிறோம். எனவே மக்கள் அதை உணர்ந்தால் நல்லது.